அனைவருக்கும் வணக்கம். இன்று சங்கட சதுர்த்தியை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் என்கே கார்டன் வண்ணாரப்பேட்டையில் மாபெரும் அன்னதானம் சுமார் ஆயிரக்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆலய நிர்வாக குழுவினர் ஏற்பாடு செய்தனர். இதில் முக்கிய விருந்தினர்களாக சாக்கு வியாபாரி சங்க தலைவர் இளைய பெருமாள், இந்திய நாடார் பேரமைப்பு தலைவர் சவுந்தரபாண்டியன், நெல்லை தூத்துக்குடி நாடார் மகவை பரிபாலன சங்க தலைவர் ஆனந்தராஜ், தமிழ்நாடு நாடார் பேரமைப்பு தலைவரும் பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான என் ஆர் தனபாலன் கலந்து கொண்டனர். இவ்விழாவினை நண்பர்கள் குழு சார்பாக ஜி ராபர்ட் தலைமையில் நடைபெற்றது. மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கொரோனா காலத்தில் இச்செல்வ விநாயகர் அக்கொடிய நோயிலிருந்து மக்களை காப்பாற்றினார். மேலும் இச்செல்வ விநாயகர் மக்களை என்றும் செல்வத்தோடு வைத்திருப்பார் என்று தெரிவித்தனர். நன்றி, வணக்கம். Loox Air சேனலுக்காக உங்கள் வெங்கடேசன்.
பேர் வந்து சென்னை சாக்கு வியாபாரிகள் சங்கம். இங்க அதிகமா சாக்கு வியாபாரிகள் தான் இருக்காங்க. அதுக்கு நான் சங்க தலைவரா இருக்கிறேன். என்னுடைய பேர் கே இளைய பெருமாள். வந்து அதிகமா கோணி கடை, கட்பீஸ் கடை தான் நிறைய இருக்குது. அந்த மக்களுடைய வியாபாரம் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் வளமா வாழணுங்கிறதுக்காக ஒரு காலகட்டத்துல இத அடிப்படையா இங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து பக்தர்கள் ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த விநாயகருடைய நல்ல ஆசீர்வாதம் வந்து எல்லாருமே மிக சிறப்பா நல்வாழ்வு வாழ்றாங்க. அதனால ஆரம்பத்துல வந்து ஒவ்வொரு விசேஷங்களுக்கு மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப மாசம் மாசம் அந்த பௌர்ணமி பூஜைக்கு அன்னதானம், இது போன்ற விழாக்களும் வருஷத்துல ஒரு வாட்டி இது மாதிரி மிக சிறப்பான விழா பண்ற அளவுக்கு அந்த விநாயகருடைய அருளாசி எல்லாரும் கிடைச்சிருக்கு. இன்னும் எல்லாருக்கும் நிறைய கிடைக்கணும். இந்த விநாயகர் கோயிலை இன்னும் பெருசாக்கி எல்லா மக்களும் வந்து தரிசிக்கிறதுக்கு அந்த விநாயகர் பெருமாள் அருள் புரியணும்.
செல்வ விநாயகர் ஆலயம். அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலயத்தின் சார்பில் இன்றைய தினம் இந்த பகுதி மக்களுக்கு பக்த கோடிகள் அத்தனை பேருக்கும் இன்று அன்னதானம் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அன்னதானம் என்பது கடந்த ஒன்பது ஆண்டுகளாக நாங்களுடைய எங்களுடைய நண்பர்கள் சார்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்ட போது இருந்த நிர்வாகிகள் இன்றைக்கு ஒரு சிலர் இல்லை என்று சொன்னாலும் இந்த நிர்வாகம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அம்மா பௌர்ணமி என்றாலும் நாங்கள் உணவு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதுபோல சங்கட சதுர்த்தி, இன்றைக்கு சங்கட சதுர்த்தி, இன்றைக்கும் மாலையிலே எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் நாங்கள் உணவளித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த செல்வ விநாயகர் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ விநாயகர் இருந்து கொண்டிருக்கின்ற காரண- காரணத்தினால் இந்த பக்த கொடிகள் பக்தர்கள் அத்தனை பேரும் அம்மனுக்கு அந்த அம்மனுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த உலகத்திலே கொரோனா வந்து பாதிப்பு அடைகின்ற பொழுது என்னுடைய இந்த அன்னை இந்த பகுதி மக்கள் அத்தனை பேரையும் காப்பாற்றினார் பிள்ளையார். ஏனென்று கேட்டால் செல்வநாயகர் வந்து அன்றைக்கு எல்லாத்தையும் காப்பாற்றினார். ஆகவே வருடந்தோறும் நாங்கள் அன்னதானத்தை அள்ளி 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 பக்தர்களுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த செல்வ விநாயகர் அள்ளி கொடுப்பது மாத்திரம் அல்ல, நம்முடைய பக்தர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு அன்னையுடைய அம்மனுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிற விதம்தான் இன்றைக்கு இந்த அன்னதானம் சிறப்பு சிறப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்திற்கு இன்றைக்கு முக்கிய விஐபிகள் எல்லாம் இந்திய நாடார் பேரமைப்பு தலைவர் வந்திருக்க சவுந்தரபாண்டியன் வந்திருக்கின்றார். இந்த நெல்லை தூத்துக்குடி நாடார் மகளிர் பெருமாள் சங்கத்துடைய தலைவர் ஆனந்தராஜ் அவர் வந்திருக்கின்றார். சி எஸ் நாடார் சங்கத்துடைய தலைவர் அருமைக்குரிய அண்ணன் மனோகரன் அவர் வந்திருக்கின்றார். சென்னை சாத்துவார் சங்கத்துடைய தலைவர் இளவர்மன் வந்திருக்கின்றார். தமிழ்நாடு நாடார் பேரவை தலைவரும் பெருமதி மக்கள் கட்சி தலைவரான என் ஆர் தனபால் அவர்கள் வந்திருக்கின்றார். ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு முத்தாய்ப்பாக வந்திருக்கின்ற விஐபிகள் அனைவருமே சாட்சி. செல்வ விநாயகர் செல்வ விநாயகர் கேட்கின்றவெல்லாம் அள்ளி கொடுக்கின்ற அள்ளி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற முக்கிய பிரமுகர்களுக்கும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு இந்த அன்னதான நிகழ்ச்சியில பங்கு பெற்று இந்த அன்னதானத்தை பெற்றுச் செல்கின்ற பக்தர்களுக்கும் எங்களுடைய நண்பர்களின் சார்பிலே செல்வ விநாயகர் நண்பர்கள் சார்பில் அத்தனை பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது கொரோனான்னு சொல்லியிருந்தீங்க, மைக்கிலே மைக்லயே அதை தான் சொல்லியிருந்தீங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆமா,
என்னன்னா அதை ஆக்சுவலி டீட்டெயிலா சொல்ல முடியும்?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனா, ஏன்னா உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு.
இப்போ அப்பதான் வந்து நீங்க அன்னதானம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணீங்க.
இல்ல அப்ப அதுக்கு முன்னால் அன்னதானம் பண்ணோம், அப்பதான் பெரிய அளவுல பண்ணணும். ஏன்னா பக்தரை காக்கணும், உயிர்களை காக்கணும். ஏன்னா இந்த பகுதி மக்கள் நாங்க இந்த அம்மனுக்கு இந்த விழாவை, விநாயகருக்கு இந்த விழாவை நடத்தின பிறகு நடத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த விழாவை நடத்தின பிறகு இந்த பகுதி மக்கள்ல யாருக்கும் எந்த பாதிப்புமே இல்லை. அதுவே ஒரு பெரிய விஷயம். அதனாலதான் வருடந்தோறும் சிறப்பிக்கும் விதமாக சீரும் சிறப்போடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சுமார் எத்தனை பேர் சார் இப்ப அன்னதானம் பண்றீங்க?
இன்னைக்கு ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குறோம். ரெண்டாயிரம் அன்னதானம் வழங்குறோம். இரவு ஆயிரத்தி ஐநூறுக்கு டிபன் வழங்குறோம். ஏன்னா சங்கட சதுர்த்தியா இருந்தாலும் எங்கிட்ட இந்த விழா, இந்த விநாயகருக்கு விழா பண்றோம். அது மாதிரி பௌர்ணமி, மாசம் மாசம் பௌர்ணமி தோறும் காலையில விழா, சங்கட சதுர்த்திக்கு மாலையில விழா. அது பக்தர்களுக்கு அனைவருக்கும் இது அறிஞ்ச விஷயம். சங்கட சதுர்த்தியா இன்னைக்கு மாலையில உணவு இருக்கு, அதே மாதிரி பௌர்ணமியா காலையில உணவு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பகுதி பக்தர்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும்.
இதுக்கான நிதி வந்து அமைப்பு தருதுங்களா இல்ல பொதுமக்கள் தராங்க?
இல்ல நாங்க பொதுமக்கள்கிட்ட நாங்களே எங்களுக்குள்ள எல்லாரும் உறுப்பினர்கள் இல்ல நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்கோம். நல்லபடியா போயிட்டு இருக்கு. அவங்க இல்ல விநாயகர் கொடுக்கிறாரு, கேட்கறத கொடுக்கிறாரு. செல்வ விநாயகர் அனைவரையும் செல்வத்தோட வச்சிருக்காரு.
ஆனந்த்ராஜ், நெல் தலைவர், நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கம், வட சென்னை வண்ணாரப்பேட்டை என்என் கார்டன் பகுதியில் உள்ள செல்வ விநாயகர் ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தி முப்பத்தி ஐந்தா முப்பத்தி ஐந்தாவது ஆண்டாக சிறப்பாக இந்த விழாவை கொண்டாடி வருகிறார்கள். சங்கடஹர சதுர்த்தி விழாவை இந்த நல்ல வேளையிலே இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அன்னதானத்தை வழங்கி இங்கே ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நல்ல விருந்து விருந்து படைக்கிறார்கள்.
மாலையில ஆயிரம் ஆயிரம் பேருக்கு புடவையும் கொடுக்குறோம் மாலையில.
ஆயிரம் பேர் மகளிருக்கு புடவையும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லா நல்ல நலத்திட்டங்களை எல்லாம் வழங்கி ஒரு சிறந்த ஒரு தொண்டாற்றி வருகிறார்கள். இந்த பகுதி வணிகர் சங்கம் தானே, வணிகர் சங்கம் கோணிக்கடை கோணிக்கடை வணிகர்கள் சார்பாக முப்பத்தைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து ஒரு வருடம் கூட விடாமல் இந்த அருமையான நிகழ்ச்சியை செய்து வருகிறார்கள். இந்த கோணிக்கடை வணிகர் சங்க நிர்வாகிகளை நான் மனதார பாராட்டுகிறேன். இந்த நல்ல சேவையை நான் போற்றி வணங்குகிறேன். இந்த அருள், செல்வ விநாயகர் அருள் இந்த நிர்வாகிகளுக்கு நிரம்ப கிடைக்க வேண்டும் என்று விநாயகர் பெருமானை வணங்குகின்றேன்.